வணக்கம் நண்பர்களே, நான் கோயம்புத்தூர் ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுடைய liver transplant surgeon doctor Ilango Sethu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன், லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அப்புறமா Tacrolimus அப்படின்ற முக்கியமான இம்யூனோசப்ரசிவ் ஏஜென்ட்டை எப்படி எடுத்துக்கணும், அதை குறித்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, Tacrolimus தான் மெயின் இம்யூனோசப்ரசன்ட். ஸோ இதை எடுக்கிறதுல டைமிங் தான் ரொம்ப முக்கியம். இந்த மெடிசனை ரெண் ரெண்டு வேளை எடுக்கணும். அந்த ரெண்டு வேளைக்குரிய கேப்பு எக்ஸாக்ட்லி டுவெல் ஹவர்ஸாக இருக்கணும். எக்ஸாக்ட் டைமில் எடுக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் ஏழு மணிக்கு, சாயந்தரம் ஏழு மணிக்கு. ஒரு நாள் கூட இந்த மெடிசனை ஸ்கிப் பண்ணாதீங்க, டிலே பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாலோ டிலே பண்ணாலோ பிளட் லெவல்ஸ் ஆஃப் ட்ரக்கை ரொம்ப மாற்றும். செகண்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஃபுல் ஸ்டமக்கில் சாப்பிட்றதா எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்றதான்னு. ரெண்டும் ஓகே தான், ஆனால் ஒரே முறையில் தான் எடுக்கணும். எம்டி ஸ்டமக்கில் எடுத்திங்கன்னா எம்டி ஸ்டமக்கில் எடுக்கணும், ஃபுல் ஸ்டமக்கில் எடுத்திங்கன்னா ஃபுல் ஸ்டமக்கில் எடுக்கணும். Tacrolimus blood test எடுக்கிற அன்னைக்கு நீங்கள் வந்து Tacrolimus டேப்லெட் எடுக்காமல் வந்து blood test எடுக்கணும். பிளட்டு கொடுத்ததுக்கப்புறமா Tacrolimus டேப்லெட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். டாக்ரோலிமஸ்க்கு நிறைய ட்ரக் இன்ட்ராக்ஷன் இருக்கும். அதனால் எந்த புது மெடிசன் நீங்கள் எடுத்தாலும் உங்கள் லிவர் transplant டீமோட பேசாமல் எடுக்கக்கூடாது. சில ஃபுட் மெட்டீரியலும் அஃபெக்ட் பண்ணும். Grapefruit juice, pain medicines, அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சைடு எஃபெக்ட்னு மெயின்லி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் hand tremor, அது கொஞ்சம் பிரெயின் அஃபெக்ட் பண்ணுறத லெவல் அதிகமாக இருந்ததுன்னா அஃபெக்ட் பண்ணும். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். hand tremors, கை நடுக்கம் வருதான்னு பார்க்கணும். பிபி ஹை ஆகுதான்னு மெயினாக செக் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கனால ஒரு alarm செட் பண்ணி கரெக்ட் டைமுக்கு மெடிசன் எடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, regular timing, regular follow up, never a missed dose. இதுதான் நம்ம டாக்ரோலிமஸோடைய கீ ஆஸ்பெக்ட்ஸ். Thank you. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.